Audio Jungle.
Thanjavur Vikravandi தேசிய நெடுஞ்சாலையில் மினி லாரியிலிருந்த கம்பி சரிந்து காரில் விழுந்து விபத்து-காரில் பயணம் செய்த திமுக கவுன்சிலரின் கணவர் உயிரிழப்பு. மூன்று பேர் படுகாயம். தஞ்சாவூர் மாவட்டம், கும்பகோணம் தாலுக்கா தாராசுரம் மேலசத்திரம் தெலுங்குதெருவில் வசித்து வருபவர் கண்ணன் (வயது ஐம்பத்தி நான்கு). இவர் தலையணை மெத்தை மொத்த வியாபாரம் செய்து வருபவர். இவரது மனைவி ரெத்தினகுமாரி (வயது நாற்பத்தைந்து). வளையப்பேட்டை ஊராட்சியில் பத்தாவது வார்டு திமுக கவுன்சிலராக இருந்து வருகிறார். இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் கண்ணன் தஞ்சையில் உள்ள மருத்துவமனையில் தனது உறவினரை பார்ப்பதற்காக காரில் சென்று கொண்டிருந்தார். அப்போது தஞ்சாவூர் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் பாபநாசம் அருகே பொன்மான் மேந்தநல்லூர் பகுதியில் கார் சென்று கொண்டிருந்த போது தஞ்சையில் இருந்து அதிவேகமாக மினி லாரியில் அளவுக்கு அதிகமான கம்பி லோடுகளை ஏற்றிக் கொண்டு வந்த லாரியில் இருந்த கம்பிகள் அனைத்தும் எதிரே வந்து கொண்டிருந்த கார் மீது சரிந்து விழுந்தது. இதில் கார் அப்பளம் போல் நொறுங்கியது. காரில் பயணம் செய்த கண்ணன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் காரை ஓட்டி வந்த பிரகாஷ் (வயது முப்பத்தெட்டு) மற்றும் சிவக்குமார் (வயது முப்பத்தெட்டு), ராமன் (வயது முப்பது) ஆகிய மூவரும் படுகாயமடைந்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி பாபநாசம் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்து இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மினி லாரியை ஒட்டி வந்த ஓட்டுநர் மற்றும் கிளீனரை தீவிரமாக தேடி வருகின்றனர்.